அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய காணொளியில ஈழ நாட்டு கிறிஸ்தவர்களின் தமிழ் பணி அப்படின்ற அந்த பொருண்மையில இடம்பெற்ற இரண்டாவது நபரா கனக சபை புலவர் பற்றி தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோவை முழுமையா பார்க்கலாம். கனகசபை புலவர் பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அளவெட்டி அப்படின்ற ஒரு பகுதியில பிறந்தாரு. இவருடைய முழு பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ ஜெர்மையா யவாத் கனகசபை பிள்ளை. இதுதான் அவருடைய முழுமையான பெயர். ஆனால் வந்து அதை தமிழ் படுத்தி கனகசபை புலவர் அப்படின்னு பெயர் வைத்திருக்கிறாரு. தந்தையாரினுடைய பெயர் வந்து வேலுப்பிள்ளை. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வட்டுக்கோட்டை குருமடம் நடத்திய கல்விச்சாலையில கல்வியை கற்றிருந்திருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய நேசன் வார்ட் அவரு தான் இவருடைய ஆசிரியராக இருந்தாரு. அவர்கிட்ட இருந்து மருத்துவ கல்வியையும் இவர் கனகசபை புலவர் வந்து பெற்றிருக்கிறாரு. கனகசபை புலவர் வந்து பார்த்தீங்கன்னா வியாக்கிர பாத முனிவர் புராணத்தை இயற்றிய வைத்தியநாத தம்புரான் வழியில வந்தவர் அப்படின்றது தெரிய வருது. இது எப்படி தெரிய வருது அப்படின்னா, கண்டி அரசர் வழி வந்த அழகர் சாமி அப்படின்றவருக்கு சீட்டு கவி எழுதும் போது இது வழியா தெரிய வருது. அப்ப பாத்தீங்கன்னா வியாக்கிர பாத முனிவர் எழுதின ஒரு புராணத்துலதான் வைத்தியநாத தம்புரானுடைய வழியில் வந்தவர் தான் இந்த கனகசபை புலவர் அப்படின்ற செய்தி கண்டி அரசருடைய வழியில வந்த அழகர் சாமி அப்படின்றவருக்கு எழுதுனா அந்த சீட்டுக்கவி வழியா தான் தெரிய ஆரம்பிக்குது. இந்த சீட்டுக்கவி மரபு வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், பாரதிதாசன் கிட்ட வந்து விண்ணப்பம், முறையீடு அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த கடித இலக்கியத்தினுடைய தோற்றுவாயா நம்ம யாரை சொல்லுவோம் அப்படின்னா, மாதவி வந்து அந்த தாளை மடல்ல செம்பருத்தி குழம்புல முதன் முதல்ல அந்த கோவலனுக்கு வந்து கடிதம் எழுதி அனுப்புவாங்க. அப்புறமா வந்து சேர மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு எழுதுறது. அதுக்கப்புறம் பாரதியார், பாரதிதாசன், அப்புறம் அந்த கொங்குவேளிர் வந்து பார்த்தீங்கன்னா வண்ண குழம்புல கொங்குவேளிர் வந்து பார்த்தீங்கன்னா யவன மொழியில அந்த கடிதம் எழுதுறது. இது எல்லாமே அந்த கடித இலக்கியத்துக்கான ஒரு தோற்றுவாயா நம்ம பார்ப்போம். அது மாதிரி இந்த சீட்டுக்கவி வந்து பார்த்தீங்கன்னா எழுதுனது வழியா தான் தெரிய வருது. சென்னையில இருக்கக்கூடிய அமெரிக்க மிஷன் சார்பில் தமிழ் அகராதி பணி நிகழ்ந்த போது அதுல இவர் பங்கெடுத்துக்கிறாரு. யாருன்னா கனகசபை புலவர் வந்து பங்கெடுத்துக்கிறாங்க. வினோதரச மஞ்சரி எழுதுனவங்க யாருன்னா வீராசாமி செட்டியார். அவங்களும் இவங்களோட பணியாற்றினாரு. அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மானிபாய் நகரில் உள்ள அமெரிக்க மிஷன் அச்சு இயந்திர சாலையில மேற்பார்வையாளராகவும், கோப்பாயில் உள்ள தமிழ் பாடசாலை தமிழாசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறாரு. கூடவே மருத்துவ தொழிலையும் செஞ்சு வந்திருக்கிறாரு. வேலூர்ல வாழ்ந்து வந்த அந்த இலங்கையிலிருந்து வந்த அந்த கண்டி அரசனுடைய பேரனான அழகர் சாமியோட நெருக்கமான ஒரு நட்பு இருக்கு. அதனால அழகர் சாமி மடல் அப்படின்ற ஒரு மடல் இலக்கியத்தையுமே இவர் எழுதியிருப்பாரு. அதை தவிர்த்து பார்க்குறப்போ நிகண்டுன்னு பார்க்குறப்போ ஒரு சொல் பல பொருள் நிகண்டு. புராணம்னு பார்க்குறப்போ திருவாக்கு புராணம். திருவாக்கு புராணத்தை 1866 எழுதியிருக்கிறாரு. மடல் வந்து பார்த்தீங்கன்னா அழகர் சாமி மடல் அவர் மேல எழுந்து. பெரும்பாலும் மடல் இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு உரியது அப்படின்னா ஆண்களுக்கு உரியது. முன்னீர் வடக்கும் மகடுவு இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி மடல் ஏறுதம் யாருக்கு உரியதுன்னா ஆண்களுக்கு உரியது. அந்த கடல் கடந்து பயணம் செல்றது பெண்களுக்கு உரியதல்ல. மடல் ஏறுவதும் பெண்களுக்கு உரியதல்ல. ஆனா திருமங்கை ஆழ்வார் தான் அந்த நாயகி நாயகன் பாவத்துல பெரிய திருமடல் சிறிய திருமடல் அப்படின்னு எழுதியிருப்பாரு. அது மாதிரி இவர் வந்து அழகர் சாமி மடல் அப்படின்ற தன்னுடைய நண்பர் மேல எழுதியிருக்கிறாரு. இந்த தகவலோட கனகசபை புலவர் பற்றிய குறிப்பை வந்து நான் நிறைவு செய்கிறேன். உண்மையிலேயே இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புறேன். நன்றி.